Thiruvannamalai Annamalaiyar கோவிலில் திரு கார்த்திகை தீப திருவிழா சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. Thiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடந்த 3 நாட்களாக காவல் தெய்வங்களுக்கான வழிபாடுகள் நடந்த நிலையில் இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையாருக்கும் உண்ணாமுலை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆராதனைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து 63 அடி உயரமுள்ள தங்க கொடிமரத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் தங்க கொடிமரம் அருகே எழுந்தருளி அருள் பாலித்தனர். அப்போது கூடியிருந்த பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என மனமுருகி வேண்டிக் கொண்டனர். இப்படியே அடுத்த 10 நாட்களும் தீப பெருவிழா களை கட்டவிருக்கிறது. இன்று நடைபெற்ற கொடியேற்ற விழாவில் Thiruvannamalai மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.